தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, திருமண தடைகள் நீங்கவும், பில்லி சூனியம் நீங்கவும் அருள்வாக்கு சொல்லும் நடராஜன் சுவாமிகள் என்ற அருள்வாக்கு சித்தர். புதுக்கோட்டை மாவட்டம் வயலோகம் கிராமத்தில் நடராஜன் சுவாமிகள் என்ற அருள்வாக்கு சித்தர் அருள்வாக்கு சொல்லி வருகிறார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அருள்வாக்கு சொல்லி வரும் நடராஜன் சுவாமிகளை அணுகினால் தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை மற்றும் திருமண தடைகள் நீங்கும் என அவருடைய பக்தர்கள் நம்பி வருகின்றனர். மேலும் யாராவது வீட்டில் பில்லி சூனியம் போன்ற தீய சக்திகள் இருப்பது தெரிந்தால் நடராஜன் சுவாமிகளை சந்தித்து அருள்வாக்கு கோரினால் வீட்டில் உள்ள பில்லி சூனியம் ஆகியவைகள் நீங்குவதாகவும் அவர்களது பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இது குறித்து நடராஜன் சுவாமிகள் தெரிவிக்கையில்தான் புத்தாண்டுகளுக்கு மேலாக அருள்வாக்கு சொல்லி வருவதாகவும், அருள்வாக்கில் பலன் ஏற்படுவதால் நாளுக்கு நாள் பக்தர்கள் அதிகரித்து வருவதாகவும், தன்னுடைய பக்தர்களுக்கு தன்னால் முடிந்தவரை அவர்களது பிரச்சனைகளை நீங்க வழிவகை செய்ததாகவும் நடராஜன் சுவாமிகள் தெரிவித்துள்ளார்.
கேட்காத கேள், டக்குனு கேள்.
எனக்கு உடம்பு சுத்தம் இல்லை, ரொம்ப முடியில்லாமல் இருக்கேன்.
ஒரு ஈனா பையன் இடத்த அவனை காலி பண்ணணும், அதை செஞ்சிருக்கான் வேலைப்பாடு. சரியா?
நான் வந்து நான் வந்து நல்லபடியாக தான் பண்ணுவேன் இருக்கேன்.
நான் இப்ப என்ன சொன்னேன்?
அடுத்த
கூட்டியாந்து உட்கார வச்சு படுக்க வச்ச உனக்கு அவன் செஞ்சான்டா வேலைப்பாடு.
அவனை என்ன பண்ண போகிறேன்?
நான் பாத்துக்கிறேன்டா. ஏ, நான் குளத்துக்கு அம்மாங்கரையில உரகரையில இருக்கிறவனா, ஏ என் பூசாரி கரடா நீ, எனக்கு ஊத்துறேன் பால் ஊத்துறவன்டா, என்னை கழுவுறான்டா.
நீங்கள் இருக்கனால நீங்கள் இருக்கனால தானே உங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் ஆர் கே நியூஸ் என்ற நமது சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்கள்.